சென்னையில் தடை செய்யப்பட்ட ஹிஸ்ப் உத் தஹீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்து சதித்திட்டம் தீட்டிய 6 பேர் மீது NIA அதிகாரிகள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். சுதந்திர போராட்டத்தில் பழங்குடியின மக்களின் பங்கு இன்றியமையாதது. ஆனால் அது குறித்து எங்கும் ஆவணப்படுத்தப்படவில்லை என்று தமிழக ஆளுநர் RN Ravi பேசியுள்ளார். புதிய ஓய்வூதியத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்துவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பினர் சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலக பின்புறத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 500க்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் பங்கேற்றனர். கூட்டுறவுத்துறை சார்பில் தமிழகம் முழுவதும் நவம்பர் 14ஆம் தேதி துவங்கிய கூட்டுறவு வார விழா நவம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு மாவட்ட வாரியாக கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக கால்நடை மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது. இதில் பங்கேற்று கால்நடைகளை பயன்பெற வைக்குமாறு விவசாயிகளை கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அதிமுகவில் மீண்டும் இணைய முடியாத நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிக்க முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அணி மாவட்ட செயலர்கள் கூட்டம் வரும் 27ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தன் நீக்கத்தை எதிர்த்து நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு துவக்கி அனைத்து மாவட்டங்களிலும் நிர்வாகிகளை நியமித்தார். அதிமுகவை விரைவில் மீட்டெடுப்போம் என்றும் கூறி வந்தார். இந்நிலையில் வரும் 27ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு சென்னை அசோகா ஹோட்டலில் தலைமை நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலர்கள் கூட்டம் நடத்தப்படும் என்று ஓ பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். அதில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மாணவர் விடுதிகளில் காலியாக உள்ள 497 காப்பாளர் பணியிடங்களை நிரப்ப பள்ளிக் கல்வித்துறையில் இருந்து ஆசிரியர்களை அனுப்ப முடிவு செய்திருப்பது குறித்து தனக்கு தெரியாது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். இது அதிர்ச்சி அளிக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் சமீபத்தில் துறை அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் பிற்படுத்தப்பட்டோர் நல விடுதிகளில் 497 விடுதி காப்பாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அவற்றில் பணியாற்ற இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் விரும்பினால் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், இது குறித்து எனக்கு தெரியாது, விசாரித்து சொல்கிறேன் என கூறியுள்ளார். பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கடந்த 7ஆம் தேதி சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். இது அமைச்சருக்கே தெரியவில்லை என்பதை ஏற்க முடியவில்லை. இது இரு துறைகள் சம்பந்தப்பட்ட விவகாரம். எனவே அமைச்சர் நிலையில் விவாதித்து முடிவு எடுக்கப்படாமல் ஆசிரியர்களை இன்னொரு துறைக்கு அனுப்புவது சாத்தியம் இல்லை.
அமைச்சருக்கே தெரியாமல் துறை இயக்குநர் சுற்றறிக்கை அனுப்புகிறார் என்றால் அந்த முடிவை எடுத்தவர் யார்? இதற்கான விளக்கத்தை தெரிவிக்க வேண்டியது அரசின் கடமை என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசின் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மின் வாரியத்திற்கு 26,300 மின்மாற்றிகள் கொள்முதல் செய்ய டெண்டர் விட்டதில் 397 கோடி ரூபாய்க்கு முறைகேடு செய்யப்பட்டுள்ளதாக மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அதிகாரிகள் மீது அதிமுக சார்பில் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலர் நிர்மல்குமார் கொடுத்துள்ள புகாரில், மின்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்தபோது 2011 2023 ஆண்டு வரை பல்வேறு திறனில் 45,800 மின்மாற்றிகள் 1,182 கோடி ரூபாயில் கொள்முதல் செய்ய டெண்டர் விட்டதில் 397 கோடி ரூபாய்க்கு முறைகேடு செய்யப்பட்டுள்ளதாக மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அதிகாரிகள் மீது அதிமுக சார்பில் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலர் நிர்மல்குமார் புகார் கொடுத்துள்ளார். திருச்சி அருகே பயணியை தரக்குறைவாக நடத்திய அரசு பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டதால் திருச்சி மாவட்ட மக்கள் நீதிமன்றத்தால் அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தலுக்கு அதிமுகவால் வலுவான கூட்டணியை அமைக்க முடியாது என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். அத்துடன் திமுகவினர் மீது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வீண் குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருகிறார். அவர் மீதுள்ள குற்றச்சாட்டுகள் விசாரணைக்கு வரும்போது தெரியவரும் என்றும் அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தமிழக மீனவர்களை இலங்கை அரசு தொடக்கூட விடமாட்டேன் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் இடையிலான மின்சார ரயில் சேவை நாளை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாளை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. எதிரியே என்னை கொல்ல வந்தாலும் மன்னிப்பேன், ஆனால் கட்சிக்கு துரோகம் செய்பவனை மன்னிக்க மாட்டேன். இந்த கட்சிக்கு துரோகம் செய்வதை விட உலகத்தில் கொடுமை இருக்க முடியாது என்று அமைச்சர் துரைமுருகன் பேசியுள்ளார். அத்துடன் கடந்த முறை எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைத்து விட்டேன். அதன் விளைவுதான் பல பாடங்கள் எனக்கு கற்பிக்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் மு.க. stalin பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். இதனை கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களிடையே கொண்டு சென்று வாக்கு சேகரிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் துரைமுருகன் பேசியுள்ளார். புதுக்கோட்டையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது எடப்பாடி பழனிசாமி திமுக மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் அனைத்தும் வீண் குற்றச்சாட்டுகள். அவர் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணையின் போது தெரியவரும். அவர் ஒன்றும் நிரபராதி கிடையாது. அவர் எந்த தவறும் செய்யாதவர் கிடையாது. திமுக மீது பழி சுமத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்தவிதமான உரிமையும் கிடையாது.
திமுக அமைச்சர்கள் எந்த தவறுகளையும் செய்யவில்லை. நீதிமன்றத்திற்கு சென்று வெற்றி பெற்று வருவோமே தவிர நீதிமன்றத்தை கண்டு அஞ்சுவது இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு முறை சென்றால் தெரியும், அதை மனதில் வைத்துக் கொண்டு அவர் பேச வேண்டும் என்றும் பேசியுள்ளார்.